OPS
நேர்மையான வகையில் அதிகாரத்தை கைப்பற்றுவது என்பதிலே உறுதி இல்லை. முழுக்க முழுக்க வஞ்சகத்தால், சூழ்ச்சியால், நம்பிக்கை மோசடியாலேயே தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில் வெற்றிக்கு மேல் வெற்றியை குவித்து வர வேண்டும் என்று கருதுகிறார். அது நடைமுறையில் சாத்தியமாகிறது. அதனுடைய உச்சநிலைக்கு இப்போ வந்திருக்கிறார். ஒரு கால் இவர் அப்படி வந்துடவே கூடும், வாய்ப்பு நெருங்கி வருகிறத பார்க்குறோம். 90 விழுக்காடுங்கிறாங்க, 95 விழுக்காடுங்கிறாங்க, பரவாயில்ல வரட்டும். ஆனால் மக்களிடம் சென்று வாக்கு பெறுவதற்கு இவர் இதே முறையை பயன்படுத்தினால் இவர் தோற்று போவார். ஏற்கனவே தோற்று போனார், தொடர்ந்து தோற்கிறார். இனிவரும் காலத்திலும் இதை விட பெரிய பாரிய வீழ்ச்சியை சந்திப்பார். அது மட்டுமல்ல, கட்சியினுடைய ஒற்றுமைக்கு முயற்சிக்கணும் ஒரு தலைவன். அதே மாதிரி கூட்டணி கட்சிகளை அரவணைக்கிறது இல்லை, தலைவர்களை அரவணைக்கிறது இல்லை. ஆகவே எடப்பாடிக்கு இந்த ஜனநாயக பண்பற்ற நிலையில AIADMK வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றாது. ஆகவே நீங்கள் மீண்டும் ஒரு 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 திறந்த மனதோடு, இந்த ஜனநாயக பண்புகளோடு எடப்பாடி திருந்தி சில நடவடிக்கைகளை எடுத்தால் அதில் இவருக்கு ஏதாவது மாறுதல் இருக்கலாம். இந்த நிலை தொடர்ந்தால் எடப்பாடியால் கட்சியை வேண்டுமானாலும் 2600 பேரை வைத்துக்கொண்டு தன்வசப்படுத்தலாம். 8 கோடி தமிழ் மக்களை இவர் தன்வசப்படுத்தவே முடியாது.